ஏப்ரல் மாதம் 10ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் செயல்கள் உயர்ந்தவை, அவற்றில் இன்பம் காண்போர் அனைவரும் அவற்றை ஆய்ந்துணர்வர். அவரது செயல் மேன்மையும் மாண்பும் மிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. அவரது வியத்தகு செயல்களை என்றும் நினைவில் நிலைக்கச் செய்துள்ளார். அருளும் இரக்கமும் உடையவர் ஆண்டவர். திருப்பாடல் 111 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் அப்பா இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் சென்ற இடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்தீர். உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக அனுப்பினீர். எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் எங்களை தூக்கி சுமந்து பாதுகாத்தீர். எல்லா விதமான இயற்கை அசம்பாவிதங்களில் நின்றும் அப்பா நீர் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். வாதை உன் குடாரத்தை அணுகாது, தீங்கு எதுவும் உன்னை அணுகாது என்ற வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக எங்களை சுற்றிலும் நீர் கோட்டை கட்டி நீர் மதிலாயிருந்து எங்களை பாதுகாத்தீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர், அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர். அப்பா இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நீர் செய்த நன்மைகளை அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் ஆராதனைக்கும் உரியவர் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல பரிசுத்த தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை என்று அறிக்கையிடுகிறோம். தாய் கன்னிமரியாளோடும் தாய் திருச்சபையோடும் எல்லா புனிதர்களோடும் சகல சமனசுகளோடும் இணைந்து கொண்டு நீ பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் வானத்தையும் வையகத்தையும் குனிந்து பார்க்கிற தெய்வம், ஏழைகளை தூசியிலிருந்து தூக்கி நிறுத்துகிற தெய்வம், வறியவரை குப்பை மேட்டி நின்று கைதூக்கி விடுகிற தெய்வம். அப்பா உயர்குடி மக்களிடையே எங்களை அமரச் செய்து அழகு பார்க்கிற தெய்வம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர் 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 என்று அருளும் நீதியும் கொண்ட இரக்கமும் உள்ள எங்கள் அன்பு தகப்பனை நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் கண்கள் கலங்காதபடி எங்கள் கால்கள் இடராதபடி எங்களை பாதுகாக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் நன்மைத்தனங்களை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கிறவரே, நாங்கள் மன்றாடிய நாளில் எங்களுக்கு செவிசாய்க்கிறவரே, சாவின் கயிறுகள் எங்களை பிணித்துக் கொள்ளும் பொழுது, பாதாளத்தின் துன்பங்கள் எங்களை பற்றி கொள்ளும் பொழுதும், துன்பமும் துயரமும் எங்களை ஆட்கொள்ளும் பொழுதும் எங்களை மறவாமல் நினைவு கூறுகிறவரை உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் நினைவு கூறுகிற தெய்வம், உம்முடைய ஆசீரை மழை போல பொழிகிற தெய்வம், உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் மகிழ்ச்சியால் மிளிர பண்ணுகிற தெய்வம். ஆமையா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காக நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். வார்த்தையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் நெறிப்படுத்துகிறீர். இருளில் இருக்கும் ஒருவர் ஒளிக்கு வர வேண்டும். இருள் என்பதை அறியாமையோடும் ஒளி என்பதை உம்மோடும் நாங்கள் ஒப்பிடலாம். நிக்கதேம் பரிசேயர் தலைவரில் ஒருவர். எனினும் அவர் உம்மை பற்றி முழுமையாய் அறிந்திருக்கவில்லை. அதனுடைய அடையாளம்தான் அவர் இரவு நேரத்தில் உம்மிடம் வந்தது. அறியாமை என்ற இருளிலிருந்து அவருக்கு நீர் ஆண்டவரின் பேரன்பை பற்றி எடுத்துரைத்து உம்முடைய ஞானத்தில் வளர்த்தெடுக்கிறீர். இதன் பிறகு அவர் உம்மீது நம்பிக்கை கொண்டவராய் வாழ்கிறதை பார்க்கிறோம். முதல் வாசகத்தில் உம்முடைய பேரன்பை ஆழமாய் உணர்ந்து கொண்ட திருத்துதர்கள் தலைமைச் சங்கத்தாரின் எதிர்ப்பையும் மீறி வாழ்வை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு மிக துணிச்சலாக அறிவிக்கிறதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் யூதர்களுக்கு அஞ்சி அறைக்குள் தங்களை அடைத்துக் கொண்ட திருத்துதர்கள் உயிர்த்த உம்மை கண்டதும் துணிவோடு வாழ்வை பற்றிய நற்செய்தியை, உம்மை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். இன்று நாங்கள் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் 34 அப்பா ஆண்டவர் தன்னை ஆபத்துக்களிலிருந்து காத்ததற்கு நன்றியாக தாவீது ராஜா பாடுகிறார். ஒரு பக்கம் சவுல், இன்னொரு பக்கம் எதிரிகள், இப்படி பல இடங்களில் இருந்து வந்த ஆபத்துகள் இருந்து நீர் தாவீதை காத்ததால் தாவீது ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார் என்று சொல்லி உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் பாடுகிறார். தாவீது, நிக்கேதம், திருத்துதர்கள் இவர்கள் யாவரும் உம்முடைய பேரன்பை உணர்ந்திருந்தார்கள். உணர்ந்தது மட்டுமல்லாமல் அதனை மற்றவருக்கும் அறிவித்தார்கள். நாங்களும் கூட உம்முடைய பேரன்பை உணர்ந்து இதோ உலகத்தாருக்கு அதை அறிவிக்கிறவர்களாக, உம்மை இந்த உலகத்திற்கு கொடுக்கிறவர்களாக மாற இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த இரவு வேளையில எங்கள் யாவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பேரன்பை உணர்ந்தவர்களாக இந்த உலகத்திற்கு உப்பாக ஒளியாக நாங்கள் வாழ்ந்து எங்களுடைய இருதயங்கள் புதுப்பிக்கப்பட்டவர்களாக உம்முடைய சாயலை பெற்று உம்முடைய சாயலுக்குரிய ஒரு வாழ்க்கையை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை அணிந்து கொண்டவர்களாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்மை பற்றி அறிவில் வளர்ந்து உம்மை அறிவித்து எங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உமக்கு உகந்த பரிசுத்த பலியாயிலே ஒப்பு கொடுக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக, இருதய வாஞ்சைகளோடு, விண்ணப்பங்களோடு, அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்களோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு, வாழ்க்கையின் பல்வேறு குறைபாடுகளோடு, நிறைவுகளோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டம், எங்களுடைய வாழ்க்கையில, விசுவாச வாழ்க்கையில போராட்டம், கிறிஸ்துவ வாழ்க்கையில போராட்டம், உம்மை அன்பு செய்வதில், உம்மை விசுவசிப்பதில் போராட்டம். வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும் பொழுது உம்மை அன்பு செய்யவும் உம்மை விசுவசிக்கவும் முடிகிற எங்களுக்கு வாழ்க்கையின் போராட்டங்களும் நெருக்கடிகளும் வரும் பொழுது அப்பா, துன்பங்களும் துயரங்களும் எங்களை நெருக்கத்தில் ஆழ்த்தும் பொழுது உம்மை அன்பு செய்யவும் உம்மை விசுவசிக்கவும் நாங்கள் சோர்ந்து போய் விடுகிறோம் ஆண்டவரே. அன்பில் குறைந்து விடுகிறோம், நம்பிக்கையில் ஆழமற்றவர்களாக மாறிவிடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய அன்பையும் விசுவாசத்தை நீர் ஆழப்படுத்த வேண்டுமாய் திருத்தூதர்களைப் போல எல்லா சூழ்நிலையிலும் உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை போராட்டங்களோடு போராடி வெற்றி பெற சாத்தானினுடைய தலையை நசுக்கி அப்பா உயிர்த்தெழுந்த உம்முடைய வல்லமையை கொண்டு உலகத்தினுடைய எல்லா விதமான போராட்டங்களோடு நாங்கள் வெற்றி பெற தேவையான உம்முடைய பரலோக வல்லமை தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பும் எல்லா புனிதர்களுடைய பாதுகாப்பும் அப்பா எங்களோடு கூட இருந்து இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் உண்மையும் உத்தமமாய் ஓடி முடிக்க தேவையான பரலோக வல்லமை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும், ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாச வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும், குடும்ப போராட்டங்களோடு கண்ணீர் நிறைந்த சூழ்நிலைகளோடு நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளோடு வாழ்க்கையின் பல்வேறு சிலுவை பாடுகளால், வாழ்க்கையின் பல்வேறு நெருக்கடிகளால், வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளினால் சோர்ந்து போயிருக்கிற தளர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய பரிசுத்த திரு ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, உடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து அப்பா கண்ணீரோடு கவலையோடு வேதனையோடு தன்னுடைய விண்ணப்பங்களுக்காக காத்திருந்து ஜெபிக்கிற ஒரு பதில் கிடைக்கும், என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற நம்பிக்கையாளர்கள் விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உன் நம்பிக்கையின்படியே உனக்கு நிகழட்டும் என்று சொல்லி எத்தனையோ பேருக்கு சுகம் கொடுத்தீரே. நம்பினால் ஆண்டவருடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி அப்பா இறந்த லாசரை உயிர்ப்பித்து மார்த்தாளையும் மரியாளையும் நீர் ஆறுதல் படுத்தினீரே. அப்படியாக இந்த ஜெபத்துல உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா உம்மை மட்டுமே பற்றி கொண்டிருக்கிற, உமக்காக மட்டுமே காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய விசுவாசத்தையும் நீர் அங்கீகரிப்பீராக. விசுவாசத்திற்கு ஏற்ற பலனை பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. குடும்பத்தில் ஆசீர்வாதமும் குடும்பத்தில் இருக்கிற எல்லா நெருக்கடிகளும் போராட்டங்களிலிருந்து விடுதலை பெற்று உமக்கு சாட்சிகளாய் பிள்ளைகள் எழும்பி பிரகாசிப்பார்களாக. உலகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் விண்ணகத்திற்குரிய ஆசீர்வாதத்தையும் உடைய பிள்ளைகள் பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய தடைகள் நிரந்தரமாய் நித்திய நரகத்திற்கு தள்ளப்படுவதாக. உடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் நம்முடைய பிள்ளைகளை வைத்து மூடி முத்திரையிடுவீராக. உலகத்திற்குரிய போராட்டங்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில சாத்தான் விரிக்கிற வலைகளுக்கும் கண்ணிகளுக்கும் பிள்ளைகளை நீர் நீக்கி இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள அப்பா நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் ஏறெடுக்கிற ஒரு ஒரு விண்ணப்பத்திற்கும், இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களுக்கும், இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவர்கள் ஒப்பு கொடுக்கிற எல்லா விதமான வாஞ்சைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. உடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்படுவதாக. ஆசீர்வாதத்தை மழையாய் உம்முடைய பிள்ளைகள் மீது பொழிவீராக. குடும்பத்துல சமாதானமும் சந்தோஷமும் நிலவுவதாக. பிளவுகள் பிரிவினைகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால விலக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தம் உடைய வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருவருடைய இருதயத்தை மூடி முத்திரையிடுவதாக. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களுக்கும் விசுவாசத்திற்கு எதிராக, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு எதிராக, உம்முடைய வார்த்தைக்கு எதிராக விதைக்கப்படுகிற எல்லா களைகளும் நாற்றுகளும் எல்லா விதைகளும் வேரறுக்கப்படுவதாக. உம்முடைய ரத்தம் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நிலை கதவுகளிலும் பூசப்படுவதாக. ஒவ்வொருடைய இருதயத்தினுடைய நிலை கதவுகளிலும் பூசப்படுவதாக. உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய ரத்தத்தினால் உண்டாகிற பாதுகாப்பும் உம்முடைய வார்த்தையினால் உண்டாகிற பாதுகாப்பும் உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினினால் உண்டாகிற பாதுகாப்பு ஒவ்வொருடைய குடும்பத்திற்கும் ஒவ்வொருடைய மகனுக்கும் மகளுக்கும் இந்த இரவு வேளையில உண்டாவதாக.
அப்படியாக இந்த உலகத்திற்குரிய எல்லா காரியங்களும் இந்த உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக. சமாதானமும் சந்தோஷமும் அமைதியும் அன்பும் அப்பா பரிசுத்த ஆவியானுடைய கனிகளும் ஒவ்வொருடைய இருதயத்திலும் நிரப்பப்படுவதாக. இந்த இரவு வேளையில மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு வேளையில் நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.